இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ் விடாமுயற்சி. கண்டிப்பா விடாமுயற்சி பொங்கலுக்கும் ரிலீஸ் ஆகாது அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்கு. அதுக்கான ரீசனா என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு சாங் பெண்டிங் இருக்கு. அந்த சாங்கோட ஷூட்டிங்கை முடிச்சதுக்கு அப்புறமா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் இருக்கு. அது ஒரு பெரிய ப்ராசஸ். அண்ட் இன்னொரு ஒரு பாயிண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு, வெறும் இந்த ஒரு சாங் தான் ஆட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், விடாமுயற்சி அடுத்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போதா இல்லையான்னு சொல்லிட்டு. அண்ட் தக் லைஃப் கண்டிப்பா அடுத்த வருஷம் சம்மருக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்களாம். கூடிய விரைவில் இந்த படத்துல இருந்து அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுதுன்ற ஒரு டாக்ஸும் இருக்கு. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸ்ல டைரக்டர் சங்கர் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சு வெங்கடேசனோட வேல்பாரி நாவலை வாங்கியிருக்கேன். அந்த நாவல்லேருந்து மிக முக்கியமான ஒரு சில சீக்வன்ஸ் தான் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ரிலீஸ் ஆன ஒரு படத்தோடைய ட்ரெய்லரை நான் பார்த்துருக்கேன். கண்டிப்பா இது வந்து ஒரு காப்பிரைட் இஷ்யூ, அதுக்கான கரெக்டான ஒரு விளக்கத்தை எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அது என்ன படம்னா தேவாரா. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ஸ்ல தெலுங்குல இந்த படத்தோடைய ப்ரெஸ் ரிலீஸ் ஈவெண்ட் வச்சிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டே கேன்சல் பண்ணிட்டாங்க. அங்க ஜூனியர் என்டிஆரோடைய ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமா கோவப்பட்டு அந்த சேர்லாம் உடைச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாவே அங்க மாறிடுச்சு. அண்ட் இன்னொரு ஒரு பக்கம் சிலம்பரசன் அவர்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அவர் தெலுங்குல பவன் கல்யாண் நடிப்புல ஓஜி அப்படின்ற திரைப்படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுக்கு தமன் தான் மியூசிக் பண்றாரு. அந்த படத்துக்காக சிலம்பரசன் அவர்கள் ஒரு பாட்டு பாட போறாருன்னு சொல்லி. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் அமரன். இந்த படத்தோடைய பிஸ்னஸை ஆடியோ ரைட்ஸ் சரிகமா கொடுத்துருக்காங்க, ஓடிடி ரைட்ஸை நெட்ஃப்ளிக்ஸ் கொடுத்துருக்காங்க, அண்ட் சேட்டலைட் ரைட்ஸை விஜய் டிவி கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி தமிழ்நாடு ரிலீஸை ரெட் ஜெயண்ட் பண்றாங்க, அண்ட் ஓவர்சீஸ் ரிலீஸை ஹோம் ஸ்கிரீன்ஸ் அப்படின்றவங்க பண்றாங்கன்ற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. இதை தாண்டி ஆந்திரா அண்ட் தெலுங்கானா இது ரெண்டுத்தையுமே வந்து சிரீஷ் மூவிஸ் ரிலீஸ் பண்றாங்கன்ற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. சிவகார்த்திகேயன் அடுத்து நிறைய திரைப்படங்களை லைன் அப்ல வச்சிருக்காரு. மிக முக்கியமா சுதா கொங்கராவுடைய ப்ராஜெக்ட் புறநானூறு வேற ஒரு டைட்டில் இந்த திரைப்படம் ரெடியா போகுதுன்ற அப்டேட்டை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்னொரு ஒரு பாயிண்ட்ல டாக்டர் டூ அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டும் இப்போ பேச்சுவார்த்தையில போயிட்டு இருக்கு அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. எஸ் நெல்சனும் சிவகார்த்திகேயனும் ரீசெண்ட் டைம்ஸ்ல சைமா அவார்ட்ஸ்ல மீட் பண்ணி பேசிக்கிட்டாங்க. அப்ப அந்த ஒரு பாயிண்ட்ல இந்த ஒரு டிஸ்கஷன் நடந்தது அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. அண்ட் இன்னொரு ஒரு பாயிண்ட்ல நெல்சன் ஹுக்கும் அப்படின்ற ஒரு டைட்டில்ல ஜெயிலர் டூல பயங்கர பிஸியா இருக்கார் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறமா அவருக்கு தெலுங்கு ப்ராஜெக்ட்ஸ்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த ஒரு டாக்டர் டூ நடக்கும் அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியா தலைவர் ஒன் செவன்டி ஃபோர், இது வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனலுடைய ப்ரொடக்ஷன்ல ஜூடோ ஆண்டனி ஜோசப் உடைய டைரக்ஷன்ல ரெடியா போகுது அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. ஜூடோ ஆண்டனி ஜோசப் இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் எயிட்டீன் அப்படின்ற படத்தை ரிலீஸ் பண்ணி பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்தாரு. அவரு சிலம்பரசனுக்காக ஒரு சப்ஜெக்டை எழுதி சிலம்பரசன் கிட்ட ஓகே வாங்கியிருந்தாரு. அது வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் ப்ரொடக்ஷன் பண்றதா இருந்தாங்க. அதுக்கப்புறமா ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு போனதுக்கு அப்புறமா அந்த ஒரு சப்ஜெக்டை சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள்ட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க. அது சொல்லி இப்போ ஓகேவும் ஆகியிருக்கு அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. கூடிய விரைவில் இந்த படத்தோடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது.